Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் கிரேவி தான் பார்க்குறோம். இந்த சிக்கன் கிரேவி வந்து சிம்பிளாக வந்து செய்யக்கூடியது. ரொம்ப பொருட்கள்லாம் தேவைப்படாது. டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த சிக்கனை. இது வந்து பார்த்திங்க ரைஸ் கூடவும் எடுத்துக்கலாம், இல்லை சப்பாத்தி, இட்லி, தோசை எதோட வேணாலும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இது வந்து பேச்சுலருக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இது பேச்சுலர் சிக்கன் கிரேவி அப்படின்னு சொல்லலாம். நம்ம டக்குன்னு செய்யறதுனால இதை சோம்பேறி சிக்கன் கிரேவி அப்படின்னு கூட சொல்லலாம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் தான் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி அது போல் வந்து பட்டை கிராம்பு ஸ்பைசஸ்லாம் போட்டு ரொம்ப கோல்டன் கலராக ஃப்ரை பண்ண தேவையில்ல. ஒரு நார்மலாக பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இதில் தண்ணி அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, நம்ம கொஞ்சம் டேஸ்ட் வைஸுமே கொஞ்சம் நல்லா கொடுக்கும் அப்படின்னால தக்காளி வந்து அந்த வெங்காயத்துக்கு ஈக்குவலாக நான் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து தண்ணி அதிகமாக சேர்க்காம அந்த விரவ தண்ணியிலே அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையான சால்ட்டு சேர்த்தோம் அப்படின்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி வர்றதுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். இது வந்து யாருமே பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இதில் என்னங்க பெரிய விஷயம் இருக்குது, இது யார் வேணாலும் செய்யலாம் நீங்கள் நினைக்கலாம். இதில் போடக்கூடிய பொருட்களுடைய அளவு வந்து நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவுமே பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்குமே நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரட்டி வதக்கி விட்டோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லோடு தக்காளி நல்லா குழஞ்சி அந்த சால்ட்டு போட்டிருக்கறனால நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வரும். வேணும்னா ஒரு 5 to 10 minutes கூட நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நான் வந்து அப்படியே தான் பண்ணுறேன். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண தேவையில்ல, ஓரளவுக்கு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி அது கூட தயிரையும் கொஞ்சம் மஞ்சள் தூளையும் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். அதுக்கு சிக்கன் பீஸ் வந்து நார்மல் சைஸ் தான், ரொம்ப சின்னதாக போட்டிங்க அப்படின்னா அதுவும் கரைஞ்சிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெருசாக போட்டாலும் குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நார்மல் பீஸ் வந்து இதுக்கு ஆப்டாக இருக்கும் அந்த கிரேவிக்கு. அதையும் போட்டு அந்த ஆனியன் தக்காளி இந்த மசாலா கூட வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா வந்து பச்சை ஸ்மெல் சிக்கனோட ஸ்மெல்லாம் போய் தண்ணிலாம் விட்டதுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு. இதில் மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள், இது மூணு தான் இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த சிக்கன் மசாலா அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணல. இந்த டேஸ்ட்டை பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இந்த மசாலாவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த எண்ணெயிலே நல்லா வந்து ஃப்ரை ஆகி நல்லா வந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஸ்மெல்லும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அப்போ தான் இந்த சிக்கன் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மசாலா எல்லாமே சேரும். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து தேங்காய் மற்றபடி எதுவுமே நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லை.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா டேஸ்ட்டாக தேங்காய் சேர்க்காம இருந்தாலே கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் பால் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்டு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இதை பாருங்கள், இது வந்து எல்லாத்துக்கூடயும் ஆப்டாக மேட்ச் ஆகும். சப்பாத்தி கூடயும் சேர்த்துக்கலாம், ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து இந்த கிரேவி வந்து நல்லா மேட்சாக இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, பண்ண அனைவருக்குமே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.